Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சுவையான முருங்கைக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முருங்கைக்காய் கூட்டு பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்ததும் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கூட்டுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். இது கூடவே வந்து ஒரு தக்காளி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா வே வெந்து வந்துடணும். இப்போ இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு வாட்டி வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு மசாலாலாம் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் வந்து இன்றைக்கி ஒரு நாலு முருங்கைக்காய் எடுத்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக வகுந்து போட்டிருக்கிறேன். பாருங்கள், இப்போ இது எல்லாம் மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இது கூட வந்து முருங்கைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து எல்லாத்துலேயும் நல்லா வந்து கிளறி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இதை ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பக்கம் தேங்காய் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எடுத்து அது கூட வந்து ஒரு மூணு பல் பூண்டு, கொஞ்சோண்டு புளி, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து கொரகொரப்பாக அரைச்சி போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. தண்ணியும் பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் சேர்க்கும்போது இன்னும் தண்ணி வந்து நல்லா வந்து சுண்டி வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து இந்த டைமில் நம்ம உப்பு பார்த்துட்டு அது கூட வந்து தேவைன்னா கொஞ்சம் பொடி உப்பு சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு முருங்கைக்காய் கூட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்து ஒரு வாட்டி எல்லாத்தையும் நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இந்த கூட்டு பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சுவை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.